ஓம் தீப்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம்.
ஓம் லோகசோக விநாசின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம்.
ஓம் தர்மநிலையாய நமஹ.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம்.
ஜெய் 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 கணநாயகா, ஜெய் ஜெய் விக்ன விநாசகா, ஜெய் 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 கணநாயகா, ஜெய் ஜெய் விக்ன விநாசகா. லலிதாம்பிகையே பரதேவதையே சரணோ சரணமம்மா.
தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி. எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நேர்க்க கட்டுரையே. காரமர் மேனி கணபதியே நேர்க்க கட்டுரையே.
தாரமர் கொந்தையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி. எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நேற்க கட்டுரையே. காரமர் மேனி கணபதியே நேற்க கட்டுரையே கட்டுரையே கட்டுரையே. வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பறிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தே மலரும் மலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. சரி சனி சா பமகரிசா சரி சனி சா பமகரிசா சகம பனிசா சகம பனிசா சகம பனிசா. ஓம் சக்தி. இந்த பாடலிலே தன்னை வந்து சரணம் புகக்கூடிய அடியவர்களுக்கு அம்பிகையாகப்பட்டவள் வானுலகம் என்கின்ற அற்புதமான மோட்ச சாதனத்தை கொடுத்துவிட்டு தன்னுடைய கடமையெல்லாம் முடிந்தது என்று சொல்லி சென்று சேரக்கூடிய இடம் எது தெரியுமா? சதுர்முகம் என்று குறிப்பாக சொல்கிறார் abhirami bhattar. இந்த சதுர்முகம் என்று சொன்னால் பிரம்மன். பிரம்மனாகப்பட்டவன் ஒவ்வொரு முறை இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்கின்ற படைத்தல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற ஐந்தொழில்களும் முடிந்த பின்னால மறுபடியும் படைக்கணும், மீண்டும் படைக்கணும். எங்கிருந்து படைக்கிறது? சூன்யத்திலிருந்து படைக்க வேண்டும். ஒன்றுமில்லாதிலிருந்து எல்லாவற்றையும் படைக்க வேண்டும். அப்ப பிரம்மனுக்கு பெரிய வேலை. ஒன்றிலிருந்து பலவற்றை உருவாக்குவது எளிதான வேலை. ஒன்றுமே இல்லாததிலிருந்து எல்லாவற்றையும் வர வைக்க வேண்டியது பிரம்மதேவனுடைய வேலை. அப்ப அந்த பிரம்மதேவனுக்கு ஒரு கோர் சப்ஜெக்ட் வேணும்.
ஒரு மூல அறிவு வேண்டும். அதனாலதான் பிரம்மனோட சரஸ்வதியை வைத்திருக்கிறார்கள். எப்பொழுதும் சரஸ்வதி பிரம்மனை விட்டு பிரிய மாட்டாள். ஏனென்று சொன்னால் அவள் ஒருத்திக்கு தான் எல்லாமே தெரியும். அப்ப அந்த எல்லாம் தெரிந்த ஒன்றிலிருந்து எல்லாவற்றையும் படைக்கப் போகிறார் பிரம்மன். அதனாலே அம்பிகையாகப்பட்டவள் அந்த ஐம் என்கின்ற மூலமந்திரத்துள் தான் ஒடுங்குவாள். காலாதீதாயி நமஹ, தேசகாலா பரிச்சின்னாயி நமஹ. காலத்திற்கும் தேசத்திற்கும்லாம் அப்பாற்பட்ட அவள் எங்கே இருக்கிறாள்? அப்பொழுது இந்த ஸ்ரீ சக்கரத்திலே ஐம் என்கின்ற மூலமந்திரம் இருக்கக்கூடிய ஸ்தானம் பிந்து மையம். அந்த பிந்து மையத்துல தான் ஐம் என்கின்ற ரூபமாக அம்பிகை இருக்கின்றாள். அப்ப சதுர்முகத்திலே சென்று ஒடுங்கக்கூடியவளாக இருக்கின்றாள் அம்பிகை என்கின்ற ஒரு ஞானத்தை இந்த பாடல் நமக்கு கொடுக்கிறது. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றும் இல்ல வெளியே வெளி முதற் பூதங்களாகி விரிந்தாமே. அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே அதிசயமே அதிசயமே. கிளியே கிளியேன்னு ஏன் இன்னைக்கு இந்த உரையை முடிச்சோன்னு தெரியுமா? கிளிதான் அறிவுக்கு அடையாளமாக இருக்கக்கூடியது. இந்த பாட்டுல மதுரை மீனாட்சி அம்மனுடைய தோள்ல கிளி உட்கார்ந்து இருக்கு இல்லையா? அந்த கிளி அறிவிற்கு அடங்காத இந்த அண்டா சராசரத்தை எல்லாம் தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்க அந்த கிளி. அத்தனை அறிவு, என்னென்ன அறிவு இருக்குமோ அத்தனை அறிவெல்லாம் தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கிற கிளி அம்பாளினுடைய தோளிலே அமர்ந்திருக்கு. அது வித்யா ரூபம், ஷியாமளா ரூபம். இந்த ஷியாமளா தண்டகம் காளிதாசன் இதை பற்றி விளக்கமாக பேசியிருக்கின்றான். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்ல இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் நல்லன எல்லாம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே அன்பர் என்பவர்க்கே.